அதனால் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசிக்கு நிச்சயமாக பண வரவு கொடுக்க போகிறாரு. கோடீஸ்வர யோகம் உண்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யோகம் யாருக்கு இருக்குதோ இல்லையோ, நிச்சயமாக மகர ராசி உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ இந்த சகாய சனி நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகிறாருன்றதில் மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அஷ்டம கேதுவாக வரதுனால இந்த மாதிரி உடல் உபாதைகள் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இந்த மூணு கிரக பயிற்சிகள் பற்றி நம்ம பார்த்துருந்தாலும் அடுத்தது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் வந்து சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து இன்றைக்கி வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதாவதுன்றது மே மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதம் ஒன்றாந்தேதி பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ரிஷப ராசியில் மகர லக்னத்தில், அதாவது உங்களுடைய லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் ஐம்பத்தி ஒன்பது டிகிரியில் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தான் இந்த உடைய மே மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மே மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த உடைய மாதம் மே மாதம் தொழிலாளர்கள் தினம் அப்படின்றதுனால உருவாக்கக்கூடிய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலாளர்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி அக்னி அக்னி நட்சத்திரம் அப்படின்றது மே மாதம் நாலாம் தேதி ஆரம்பமாகுது. அதே மாதிரி மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் முடிவுக்கு வருது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கட்டான்றது மே மாதம் பன்னெண்டாம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி அதாவதுன்றது வருது. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நூறு சதவீதம் மகர ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் எப்படியோ இருந்திருப்பீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரைச்சனி, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் அதாவது ஜென்மச்சனி, மூணாவது ரெண்டரை வருஷம் பாதச்சனி. கிட்டத்தட்ட இந்த ஏழரை வருஷத்தில் படாத பாடுபட்டு இன்றைக்கி உயிர் ஒன்று விட்டால் போதுன்ற சாமின்ற மாதிரி இந்த ஏழரை வருஷத்தில் உங்களோட வாழ்க்கை வாட்டி வதச்சி எடுத்து இப்போ வெளியில் வந்திருக்கிறீங்க. அப்படி ஆன சனி பகவானாகப்பட்டது உங்களுக்கு சகாய சனியாக இப்போ வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட சகாய சனியாக வந்திருக்கிறாருன்னா உங்களுக்குன்றது ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு.
அப்போ சகாய சனியாக போயிருக்கிறாருன்னா உலகத்தில் உள்ள எல்லா மகர ராசிக்காரங்களுக்குமே நிச்சயமாக இந்த ஏழரை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு அதனால் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசிக்கு நிச்சயமாக பண வரவு கொடுக்க போகிறாரு. கோடீஸ்வர யோகம் உண்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யோகம் யாருக்கு இருக்குதோ இல்லையோ நிச்சயமாக மகர ராசி உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ இந்த சகாய சனி நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகிறாருன்றதில் மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் பதினாலாம் தேதி, கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரு. அந்த குரு பயிற்சின்றது அஞ்சாம் இடத்துல இருந்து இப்போ குரு ஆறாம் இடத்துக்கு வராரு. ருண ரோக சத்ரு குருவாக வராரு. அப்படி வரக்கூடிய குரு பகவானும் நிச்சயமாக உங்களுக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, உங்களோட எதிர்பார்ப்பு கண்டிப்பாக ஓரளவுக்கு பூர்த்தி ஆகும். இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாரின் யோகம் உண்டு. இன்றைக்கி மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அரசியலுக்கு வாய்ப்பெல்லாம் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு விரையச்சனி ரெண்டரை வருஷத்தில், அடுத்தது ஜென்மச்சனி ரெண்டரை வருஷத்தில், பாதச்சனி ரெண்டரை வருஷத்தில், இந்த ஏழரை வருஷத்தில் அரசியலை நீங்கள் இருந்திருந்தாலோ இல்லை இறங்கியிருந்தாலோ இல்லை அதில் இறங்கி நீங்கள் வேலை செஞ்சுருந்தாலோ இல்லை அதுக்கு பத்து ரூபா பணம் செலவு பண்ணிவிட்டு ஒரு போஸ்டிங் எதிர்பார்த்துட்டு இருந்தாலோ உங்களுக்கு தடையாக இருக்கும். அதாவது கிடைச்சிருக்காது. அப்படியே கிடைச்சிருந்தாலும் அதனால் உங்களுக்கு பணம், காசு, பணம், நம்பிக்கை, நாணயம் கட்டன்றது இழந்துதான் உட்காந்துருப்பீங்களே தவிர நல்ல பேர் எடுத்திருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய அரசியல் வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சினி ஃபீல்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேமராக்கு பெண் பின்னாடி முன்னாடி வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் இதுக்கு மேலே மாறப்போகுது. உங்களோட அந்த எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். காரணம் என்னென்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வந்து ருணரோக சத்ரு குருவாக வரக்கூடிய காலகட்டம் சூப்பராக இருக்க போகுதுன்றதில் மாற்றமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ மூணாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் குடும்ப ராகுவை வராரு. அப்போ ராகு பகவான் குடும்பத்துக்கு வரும்போது சிலருக்கு இது சாதகமாக இருக்கும், சிலருக்கு இது கண்டிப்பாக பாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதை எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிறது நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இல்லைன்னா சிறுசு பெருசாகும், அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் எட்டாம் இடத்துக்கு வராரு. அஷ்டம கேதுவாக வரதுனால அஷ்டம கேதுல நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றதுனால இந்த கேது பகவானோட காலகட்டத்தில் நிச்சயமாக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த மூலம் பிரச்சனை, ரெண்டாவது வந்து இந்த தோல் நோய்க்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா கேது பகவான் அஷ்டம கேதுவாக வரதுனால இந்த மாதிரி உடல் உபாதைகள் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இந்த மூணு கிரக பயிற்சிகள் பற்றி நம்ம பார்த்துருந்தாலும் அடுத்தது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் வந்து சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து இன்றைக்கி வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் அதாவது இன்றைக்கி நாலாவது வீட்டில் இன்றைக்கி மேச ராசியில் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா அம்மாவுக்கு, அதாவது தன்னுடைய தாய்க்கு அல்லது தந்தைக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த்து, ரெண்டாவது இந்த உடல் உபாதைகள் கொஞ்சம்லாம் ஓரளவுக்கு நார்மலாக வந்துடும். கொஞ்சம் தெம்பு தைரியத்தை கொடுத்துரும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து கரெக்டாக உச்சம். ஏன்னா உச்சம் அடைகிற கிரகம் வந்து நல்லது தான் செய்வார். அதனால் தாய்க்கு பின் தாரம் அப்படின்ற மாதிரி அப்பா அம்மாவுக்கு மனைவிக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி இப்படியே இருந்துட்டாருன்னா முழுமையாக நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் தான் சூரிய பகவான் நாலாம் இடத்துல இருப்பார். அடுத்தது அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ புத்திரஸ்தானத்துக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் பயப்பட வேண்டாம். படிப்பு படிக்கலையா படிப்பாங்க. அதாவதுன்றது சுட்டித்தனமாக இருக்கிறாங்களா அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாங்க. என்னடா அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்டு வர சொன்னால் குழந்தை கூட்டிகிட்டு வர அளவுக்கு நல்ல ஒரு இண்டிவிஜுவலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம இருந்தாலும் இது எல்லாமே கண்டிப்பாக ஓரளவுக்கு போக போக உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே இருக்கும். நீங்கள் அதை பயப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால உறவுகளுக்குள்ளார முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அதாவது கவனமாக இருங்க, பேசி தீர்த்துக்கோங்க. காசு பணத்துக்குள்ளார ஏதாவது கமிட்மெண்ட் வச்சுருந்தா கொஞ்சம் அதை கட் பண்ணிக்கோங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது, சரிங்களா? அதே சமயத்தில் இந்த டிரைவராக இருக்கிறவங்களுக்கு, வாகனத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் கஷ்டப்பட்டீங்க, சிரமப்பட்டீங்க, அதாவது நிறைய பேருக்கு விபத்து, நஷ்டம், தண்டம், மற்றவங்களோட காசு வாங்கி மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு கூட நீங்கள் சிரமப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே இதுக்கு மேலே உங்களுக்கு மாறிடும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் போட்டிருக்கீங்களா, உங்கள் வண்டி வாகனம் நல்லா ஓடும். வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் வாங்கலாம். மொத்தத்தில் நீங்கள் வந்து எதிரிக்கு இலக்காரம் இல்லாத நீங்கள் வாழ்ந்து காட்டலாம். அந்த ஒரு யோகமெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார், சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானும் இப்போ உங்களுக்கு மூணாம் இடத்துல போயிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஆ திறமை கொடுத்துருவார். மனப்பக்குவத்தோட திறமை கொடுத்துருவார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவர் வந்து மீன ராசியில் அவர் வந்து உச்சமடைஞ்சு தான் உட்காந்துருப்பார். அப்போ மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வர்றதுக்கு அடுத்த மாதம் நம்ம கணக்குப்படி வந்துடும். ஏன்னா இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தானே வராரு.
அப்படி வர்றதுனால இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் கண்டிப்பாக மனைவிக்கோ ரெண்டாவது தன் பிள்ளைக்கோ ஏதாவது நீங்கள் ஜாப்போ இல்லை பர்மனண்ட் வேலையோ இல்லை படிப்பு தரம் உயர்றதுக்கோ இல்லை அடுத்த மேல் படிப்புக்கோ இந்த மாதிரி ஏதாவது நல்லா ஸ்கூல் காலேஜ் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருந்தால் கூட கண்டிப்பாக மன ரீதியாக கொஞ்சம் குழப்பங்களும் இருக்கும். போகலாமா வேண்டாமா, அவசரப்பட்டுட்டா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி இருக்கும். அதனால் அது பயப்பட வேண்டாம். மகர ராசிக்காரங்களுக்கு மொத்தத்தில் இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அதனால் நல்லா இருக்கு, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.